அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அருமை நாயகம் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது சஹாபாக்கள் அதிகமான அன்பு வைத்திருந்தார்கள். ஆண் சஹாபாக்கள் மட்டுமல்ல, பெண் சஹாபிகளும் பேரன்பை பெருமானார் மீது வைத்திருந்தார்கள். அப்படி வைத்திருந்த ஒரு பெண் சஹாபியின் வரலாறு தான் இது. நிலமும் குலுங்க நிகழும் போர்க்களம். நிலமும் குலுங்க நிகழும் போர்க்களம். அழுகை ஓலம் அனைத்தும் மலிந்தது. அழுகை ஓலம் அனைத்தும் மலிந்தது. மேலே எரிந்த மிகைப்பொருள் ஒன்று கீழே இறங்கும் கிர்ரெனும் வேகமாய் பாவை ஒருத்தி பாய்ந்தாள் களத்துள். தலைவிரி கோலம், தனி ஒரு சோகம், மழையெனும் கண்ணீர், மருகிடும் நெஞ்சம், நடையிலே தளர்ச்சி, நாவிலே வறட்சி, அடித்திடும் இமைகள், துடித்திடும் இதழ்கள், ஆதவ விழிகள் யாரையோ தேடின. ஆதவ விழிகள் யாரையோ தேடின. அங்குமிங்கும் ஆவெனச் சுழன்று ஓடிய போது உராய்ந்தன வாட்கள், சாய்ந்தன பிணங்கள் சந்தன மேனியில். பாத பூக்களை பரவிய குருதி கோதிச் சென்றது, குதிரைகள் மறித்தன. ஒருவர் எதிரே ஓடி வந்தார். ஒருவர் எதிரே ஓடி வந்தார். இருவரும் அருகே நெருங்கிய போது, பெண்ணே பெண்ணே, உன்னை பெற்ற உன் தந்தை விண்ணுலகடைந்தார் வீர மரணம். பெண்ணே, உன்னை பெற்ற உன் தந்தை விண்ணுலகடைந்தார் வீர மரணம் என்று உரைத்தார். இதனை கேட்டும் அது போகட்டும், அது போகட்டும், நம் அருமை நபிகளுக்கு எதுவும் இல்லையே, எங்கே அவர்கள், எங்கே அவர்கள் என்று இவள் கேட்டாள். எதிரே வந்தவர் பதிலுரைக்காமல் பறந்து விரைந்தார். விளக்கு கிடைத்தும் ஒளி கிடைக்காத நிலையில், விளக்கு கிடைத்தும் ஒளி கிடைக்காத நிலையில் இன்னும் நெடுந்தொலை கடந்தார். ஐயகோ உன் கணவரும் உயிர் துறந்தார். ஐயகோ உன் கணவரும் உயிர் துறந்தார். மெய்யிது பெண்ணே, மெய்யிது பெண்ணே, மீண்டுவோர் துயரம்.
கண்டவர் ஒருவர் கருணையால் பதைத்து சொல்லி முடித்தார். கண்டவர் ஒருவர் கருணையால் பதைத்து சொல்லி முடித்தார். சுந்தரி அவளோ, இருக்கட்டும் இருக்கட்டும், நம் ஏந்தல் நபிகளுக்கு ஒரு குறை இலையே, நம் ஏந்தல் நபிகளுக்கு ஒரு குறை இலையே கூறுக என்றார். பதில் உரைக்காமல் பறந்தார் வந்தவர். இன்னும் சில அடி, இன்னும் சில அடி. இதற்குள் ஒருவர், பெண்ணே வீரப்பிழம்பே, பெண்ணே வீரப்பிழம்பே, இன்று கண்ணின் கருமணி கடமையின் குன்று உன் மகன் கூட உனை பிரிந்தாரே, உன் மகன் கூட உனை பிரிந்தாரே என்று இதை சொல்வார். இருக்கட்டும் இருக்கட்டும், நம் மன்னர் மாதவர் மாநில பேரொளி நாயகம் அங்கு நலமா சுகமா? மன்னர் மாதவர் மாநில பேரொளி நாயகம் அங்கு நலமா சுகமா? தாயென இறங்கி தயவுடன் கூறுக, தாயுடன் தாயென இறங்கி தயவுடன் கூறுக மாதிவள் கேட்டாள். மாதவர் நலம்தான், மாதவர் நலம்தான் தீதிலை என்று செய்தியை சொன்னார். மாதவர் நலம்தான் தீதிலை என்று செய்தியை சொன்னார். பொங்கி மகிழ்ந்து பூரிப்புடனே திங்கள் நபிமுன் தீயெனப் படர்ந்தார். திங்கள் நபிமுன் தீயெனப் படர்ந்தார். எங்கள் உயிரே, எங்கள் உயிரே, இனிமையின் இனிப்பே, இனிமையின் இனிப்பே, தந்தையை மகனை தாங்கிய கணவரை இந்த ஓர் தினத்தில் இறைவனுக்கீந்தேன். தந்தையை மகனை தாங்கிய கணவரை இந்த ஓர் தினத்தில் இறைவனுக்கீந்தேன். துயரமா இவைகள், துயரமா இவைகள், துன்பமா விதிகள், துன்பமா விதிகள். உயிருடன் மீண்டும் உங்களை காணா நாட்களும் வந்தால் நாங்களா வாழ்வோம். உயிருடன் மீண்டும் உங்களை காணா நாட்களும் வந்தால் நாங்களா வாழ்வோம். தங்களை காத்த அத்தலைவன் தமக்கு, தங்களை காத்த அத்தலைவன் தமக்கு நன்றியை உரைப்பேன் நான் என உரைத்தார். உயர் நபி அன்பை உயிரிலே சுமந்த புதுமை பெண்ணை புதுமையாய் பார்த்து, உயர் நபி அன்பை உயிரிலே சுமந்த புதுமை பெண்ணை புதுமையாய் பார்த்து கொட்டின நபிமுகம் குறுநகை மணிகள், கொட்டின நபிகம் நபிமுகம் குறுநகை மணிகள், விட்டிலை புரிந்த விளக்கின் சிரிப்பு, விட்டிலை புரிந்த விளக்கின் சிரிப்பு.